ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சுவையான வாழைத்தண்டு கூட்டு எப்படி பண்ணோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்றைக்கி வாழைத்தண்டு வச்சு தான் ஒரு கூட்டு பண்ண போகிறோம். இந்த வாழைத்தண்டில் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது உங்களுக்கு. அதனால் நமக்கு இந்த சிறுநீரக கல், வெயிட் லாஸுக்கு அந்த ஜூஸ்லாம் குடிச்சிங்கன்னா வெயிட் லாஸு, கல் கரையிறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி நாங்கள் இந்த வாழைத்தண்டை வச்சு ஒரு கூட்டு தான் துவரம்பருப்பு யூஸ் பண்ணி பண்ண போகிறோம்.
வாழைத்தண்டு வந்து நம்ம கடையில் வாங்கும்போது மேலே அந்த தோல் இருக்கிற மாதிரியே பார்த்து வாங்கிக்கோங்க. சில டைம் அந்த தோல் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறது மட்டும் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கினோன்னா வீட்டில் வந்து நம்ம ஒரு நாள் கூட வச்சுருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி அந்த மேல் பட்டை இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அதை வந்து லைட்டாக கத்தி வச்சு கீறினாலே வந்துடும். அதை ரிமூவ் பண்ணிடுங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம இனிமேல் அந்த கட் பண்ணும்போது நார் எடுத்துட்டு மோரில் வந்து ஊற வைக்க போகிறோம். வாழைத்தண்டை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கோங்க. இப்படி வெட்டும் போதே நார் வரும். அந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் அப்படியே கையில் சுற்றி எடுத்துக்கலாம். வெட்டிட்டு அதை வந்து மோரில் போட்டுருங்க. ரவுண்ட் ரவுண்டாக வெட்டின பிறகு எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஸ்கொயராக நம்ம வெட்டிக்கலாம். பட் அறுத்துட்டு அப்படியே வெளியில் வைக்காமல் நீங்கள் வந்து மோரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கருக்காமல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டை அறுத்துட்டோம். அறுக்கும் போதே ஓரளவுக்கு உங்களுக்கு நார்லாம் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது சினுக்கரி இல்லைன்னா உங்ககிட்ட நீட்டமான குச்சி இருக்குது அப்படின்னா அதை உள்ளே போட்டு இந்த மாதிரி சுற்றிட்டு அப்படியே வெளியில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நார், குட்டி குட்டி நார் ஏதாவது இருந்ததுன்னா வந்துடும். நீங்கள் அதை எடுத்துடலாம் அப்படியே. பாருங்கள், இன்னொரு வாட்டியும் நம்ம பண்ணோம். நார் ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி சுற்றிட்டு வந்துடும். ஸோ நீங்கள் எடுத்துடலாம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னே வெட்டி வச்சிருக்க வாழைத்தண்டை சேர்த்துக்கோங்க.
இப்போது வந்து நம்ம வதக்கிட்டோம் காயை. அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். அப்புறம் துவரம் பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு நாங்கள் வந்து மஞ்சத்தூளும் பெருங்காயமும் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் விட்டுருங்க. நீங்கள் வாழைத்தண்டு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து அதுக்கு அரைக்க வேண்டியதை அரைச்சிருவோம். ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு 3/4 ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு 3 பல்லு பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டீம் அடங்கிருச்சு, நம்ம திறந்து பார்ப்போம். வாழைத்தண்டு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் அந்த கலவையை வந்து ஆட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நீங்கள் வந்து திரும்பவும் அடுப்பில் வச்சு இறக்கிடலாம். கொதி வந்து அந்த லைட்டாக அந்த பச்சை வாடை போனோன்னே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான வாழைத்தண்டு கூட்டு வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நம்ம இதை வந்து ரைஸ்க்கு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம், இல்லைன்னா நம்ம வந்து தோசைக்கு கூட தொட்டு சாப்பிடலாம், சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.